அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் தாயக்கட்டை தொடர்பான ஒரு கேள்வி பார்க்க போறோம். சரியா? கேள்வியை பார்ப்போம். உருவில் அட்டைத்தாளில் ஒரு பெட்டி, ஆஹ் சாரி பிள்ளைகளா, உருவில் அட்டைத்தாளில் செய்த ஒரு பெட்டி உள்ளது. அது விரிக்கப்படும் போது தோன்றும் உரு யாது? பிள்ளைகள் தாயக்கட்டையில் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஆஹ் பக்கத்துல இருக்கிறது நாங்கள் அயற்பக்கம் என்று சொல்லிக் கொள்வோம். எதிர்பக்கங்கள் எங்களோட கண்ணுக்கு தெரியாது. இப்ப இந்த ரெண்டுக்கு எதிர்பக்கமா இருக்கிறது எங்களோட கண்ணுக்கு தெரியாது, ஆறுக்கு எதிர்பக்கமா இருக்கிறது தெரியாது, நாலுக்கு எதிர்பக்கமா இருக்கிறது தெரியாது. இப்ப நாங்கள் விடையில இருந்து இது விடையில எடுக்க போறோம். சரியா? இங்க பாருங்க பிள்ளைகள், ஒரு விரிச்சு வைக்கப்பட்டுள்ள ஒரு சதுரமுகி குட்டியர் விரிச்சு வச்சால் அந்த ஒன்றை விட்ட ஒரு ஒன்றை விட்ட ஒரு பகுதி அதுல எதிர்பக்கமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுண்ட எதிர்பக்கமா இது இருக்க போகுது. அப்ப ரெண்டுக்கு எதிர்பக்கமாக தெரியுதா? இல்ல. இங்கேயுமே தெரியுதா? இல்ல. அடுத்தது பாருங்க, நாலுக்கு எதிர்பக்கமா தெரியுதா? இல்ல. மிகுதியா இருக்க அந்த ஆறுக்கு எதிர்பக்கம் இதுவாக இருக்கும். அப்ப இந்த விட எங்களுக்கு பொருத்தமான விடையா இருக்கும். நாங்கள் அடுத்தடுத்ததை பார்த்துட்டு வருவோம். சரியா? இங்க பாருங்க பிள்ளைகள், இதுக்கு எதிர்பக்கமா எது இருக்க போகுது? ஒரு பெட்டி விட்டு இது இருக்க போகுது. ஆகவே அதை நாங்கள் வச்சுக்கொள்வோம். ரெண்டுக்கு எதிர்பக்கமா இது இருக்க போகுது, ஆறுக்கு எதிர்பக்கமா நாலு இருக்க போகுது. பிள்ளைகள் ஆறுக்கு எதிர்பக்கமா நாலு வருமோ? வராது. ஏன்னா அந்த படத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்கு தெரியும் ஆறுக்கு அயற்பக்கம் தான் நாலு. அவங்க ஆறுக்கு எதிர்பக்கமா நாலு வராது. ஆகவே இந்த விடை வராது. சரியா? இங்க பாருங்க, இதுக்கு இது எதிர்பக்கம், ஆறுக்கு இது எதிர்பக்கம், ரெண்டுக்கு இது எதிர்பக்கம். இங்க பாருங்க பிள்ளைகள், ரெண்டுக்கு எதிர்பக்கமா நாலு கிடக்கா? இல்ல, ரெண்டுக்கு அயற்பக்கம் தான் நாலு கிடக்கா. ஆனா இந்த படத்துல ரெண்டுக்கு எதிர்பக்கம் நாலுன்னு காட்டியிருக்கு. ஆகவே இந்த விடையும் வராது. ஆகவே பொருத்தமானபடி என்னவா இருக்க போகுது? முதலாவது விடையாக இருக்க போகுது. சரியா பிள்ளைகள்? இவ்வாறு தாயக்கட்டை தொடர்பான கேள்வி வரைக்குள்ள நாங்கள் இந்த இந்த வகையை பயன்படுத்தி இதுக்குரிய விடை எழுதிக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். ஓகே பிள்ளைகள், பாய்.